ஆடி மாதத்தில் வரும் எல்லா கிழமைகளுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம உச்சரித்தாலே போதும், கடன் குறைந்து பணம் சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம உச்சரித்தாலே போதும், கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடனிலிருந்து விடுபட்டு பணம் அதிகப்படியாக சேர்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் எந்த வழிபாடு செய்யணும், எப்படி செய்தால், எந்த மந்திரத்தை உச்சரித்தால் கடன் தீரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட வேண்டும். அதற்கு பிறகு பூஜை அறையில் உள்ள இடத்தை நல்லா தண்ணீர் விட்டு நல்லா சுத்தம் செய்த பிறகு பூஜை அறையில் உள்ள அத்தனை இறைவனின் படங்களுக்கும் மலர்களால் அலங்காரம் செய்யணும். ஏதேனும் பழங்களோ அல்லது ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் அப்படின்னும், ஆடி செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்தோனா வீட்டு சுபிக்ஷம் அடையும் அப்படின்னும், ஒரே வரியில சொல்ல போனோன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஜாதக கட்டத்தில் இருக்கும் அத்தனை தோஷங்களும் அத்தனை கஷ்டங்களும் விலகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷமோ, நாக தோஷமோ, ராகு கேது தோஷமோ, காலசர்ப்ப தோஷமோ, இப்படி எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கு இந்த பூஜை செய்து அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக பூஜை செய்யும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம பாராயணம் செய்யணும். உச்சரித்தாலே கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை அம்பாளை நினைத்து வீட்டிலிருந்தபடியே பூஜை செய்வது சிறப்பு. அதே போல் முருகப்பெருமானையும் ஆடி செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அம்பாளை வழிபாடு செய்வதற்கான முறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 2 குத்து விளக்குகளில் பஞ்சு தீப எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி 2 குத்து விளக்குகளையும் இருபுறமும் வைத்துவிட்டு சாம்பிராணி தூபம் காட்டணும். அந்த புகை பூஜை அறை, அது மட்டுமல்ல வீடு முழுவதும் பரவ செய்ய வேண்டும் அப்படின்னும், அதுக்கு பிறகு குல தெய்வத்தை மனதார வணங்கிய பிறகு ஆடி செவ்வாயில் நம்ம வழிபட இருக்கும் இறைவனை வேண்டி அன்றைய தினம் முழுவதுமே உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு நாள். அந்த நாளில் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து முருகனின் ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நம்ம தாராளமாக ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல் முருகப்பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை அன்றைய நாள் உச்சரிக்கணும். அந்த ஒரு மந்திரம் அகத்திய பெருமான் அருளிய இந்த முருகனுடைய மந்திரத்தை 6 முறை அன்னைக்கு நம்ம பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மந்திரம் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. திரும்பவும் சொல்கிறேன், அகத்திய பெருமான் அருளிய முருகனின் மூல மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் 6 முறை நம்ம உச்சரிக்கணும். காலையில் உச்சரிக்கிறதுக்கு நேரம் இருந்ததுன்னா தாராளமாக காலையில் இந்த வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படி காலையில் டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானிடம் ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மந்திரம் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாக ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை உச்சரிக்க செய்வது முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக நமக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த அகத்திய பெருமான் அருளிய இந்த ஒரு மந்திரத்தை எந்த காரியத்திற்கு கிளம்பும் முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு திருநீறு அணிந்து கொண்டு நம்ம சென்றோம் அப்படின்னா காரியத்தில் வெற்றி 100% கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆடி செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு நெய்வேத்தனமாக சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ கேசரியோ இப்படி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை ஒன்று செய்து வைத்துக்கிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு, குறிப்பாக நம்ம வீட்டின் காமாட்சி அம்மன் தீபம் இருந்ததுன்னா அதை ஏற்றி வைத்து கொள்ளலாம். தீபத்தின் முன்பு அமர்ந்துக்கிட்டு இந்த ஒரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை தவற விடாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவறவே விடாமல் இந்த ஒரு வழிபாடு முருகப்பெருமான் அம்பாள் வழிபாடு செய்து முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
ஆடி செவ்வாய்க்கிழமையில பெண்கள் மஞ்சள் பூசி தேய்த்து குளிக்கணும், விரதம் இருக்கணும், அம்பாளையும் முருகப்பெருமானையும் வழிபடணும் அப்படிங்கிற சாஸ்திரமும் இருக்குது. முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு வந்தோன்னா மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்னும், தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாகும் அப்படின்னும், மாங்கல்ய தடை நீங்கும் அப்படின்னும், குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதும் அந்த காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வந்த பழக்கம். அந்த பழக்கத்தை நாமும் தொடர்ந்து, அதாவது ஆடி மாத ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முடிந்தவரை முகத்திற்கு மஞ்சள் தேய்த்து குளித்து விரதமிருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி செவ்வாயில் ஔவையார் நோன்பு இருந்தோன்னா கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஔவையார் விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் இந்த விரதத்தையும் கடைபிடிப்பாங்க. இது ஆடி செவ்வாய் அன்னைக்கு கடைபிடிக்கும் இந்த விஷயங்கள். வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், வருமானம் பெருகணும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கணும், தோஷமெல்லாம் நீங்கணும், கேட்டது கிடைக்கணும், நினைத்தது நிறைவேறணும், அப்படி எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி செவ்வாயை சரியாக பயன்படுத்தி அம்பாளை வழிபாடு செய்து முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை உச்சரித்தோனா தீராத கடன் பிரச்சனை, எவ்வளவு கோடி ரூபாய் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.